பத்தல குடுடா 얘ல இந்த முண்டைக்கு ரூட்டே தெரியலடா கனி அய்யயோ நான் திருச்சி திருச்சி இங்க இருந்து ஒரு மணி நேரமா திருச்சி திருச்சினா மதுரை தாண்ட திருச்சில இருந்து எதுக்குடா மதுரை எதையாவது உலரறியே எப்படி அவன் சொல்றா இன்னைக்கு

அண்ணே அவர் பெரிய காலி முண்டடா அண்ணே என்னால் முடியாது ஏன்னா நான் போன வரந்தே நரம்ப ஒட்ட வச்சுட்டு வந்திருக்கேன் ஏன்னா நீ இன்னும் பொம்பளை அடைக்காமல் மண்டி ஓடுற செல்லில் படம் பார்த்துட்டே ரெடி அண்ணே இன்னிலேருந்து அவங்க அண்ணி நீங்கள் அண்ணே அண்ணி நீ நல்லா இருக்கு நீ நல்லா இருக்கணும் அண்ணியோட நீ நினைக்கிற மாதிரி ஆளு நல்ல தம்பி நம்மளால தனியா தனியாவில வண்டி வாங்கி பெட்ரோல் போட்டோல ஓட அப்ப ரெண்டு பேருமே வேணாங்கிறீங்களா யாராவது டீவு நான் கட்டிக்கிறேன் ஐயோ டீவு கட்டினாலும் பரவாயில்ல நீ எங்கே அண்ணே அண்ணி என்ன என்னங்கற ஜெகா உங்க எனக்கு அண்ணி இல்லையா எனக்கு கொளுந்தியா எனக்கு கொளுந்தியாயா இத்தனை நான் சின்ன டாடா ஜெவே ஓட்ட முடியாது இத்தனை லைலான்னு வண்டியை குடுக்குறியா அண்ணே அண்ணன் எம்கேஆர் அண்ணா டோனி கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய ஆலம்பட்டி உரிமை எம் டேனியல் ராஜ் சார்பாக நூற்றி ஒன்று நன்றி அண்ணே முத்து சொல்லுங்கடையான்பட்டி அகத்தீஸ்வரர் குரு சார்பாக நூத்தி ஒன்று நன்றி ப்ரோ விஜி வா என்ன ராதா மருத்துவமனி ராதாட்ட போவா

குழந்தையாவே என்னை ஆசீர்வாதம் பண்ண அப்பத்தான் ஒரு மூஞ்சு ரூபா மாமா மாமா உங்க தம்பிக்கு என்ன ஏத்த பொண்டாட்டி இருப்பனா ப்ப மாமா நான் படித்தாண்ட பத்மினியா இருப்பேன் ஓட்ட நின்று வேலை செய்றான் ஆசிர்வாதம் பண்ணியானே என்னங்க நான் போய் வளகாப்புக்கு ஒன்பது சோறு அடிட்டு வரேன் தங்கிருச்சடா ஆனா புள்ள மட்டும் உங்களை மாதிரி பிறக்கும் என்ன ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அதிரசத்தை சுற்று எடுத்துக்கிட்டு இருக்கியா ஏதா பல பேசார அரைஞ்சுடா நீங்க பாக்கல நீங்க பாக்கல நீங்க வா நீங்க வா ஏய் நீங்க வா

இப்போதான் ரெண்டு பேரும் ஜோடி இல்லை மயிரை பிடிக்கலைன்ட்டேன் நான் பாட்டு பாடிகிட்டு இருக்கேன் அவன் ரேஜர்ஜை போட்டு ஆடிகிட்டு இருக்காரு இல்லைங்க நான் நடனம் மங்கைய நான் ஆடிகிட்ருக்கேன் அவரும் இல்லையே இங்கே மருந்து மணி எங்கே போயிட்டாரு ஆ பாட்டு இருக்கேன் செந்தேட்டில் டீசல் இல்லை நான் ஐயோ கோயிலோட இரநூறு அடிக்காதடா நான் இங்கே முக்கிட்டு பாட நீ முச்சந்தில் வச்சு அழைச்சிக்கிட்டு இருக்கேன் பாடா பாடியாக விதச்ச நிளறா

பிஜி உன் கள்ள தொடர் வந்துடும் இதுக்கு மட்டும் காமிச்சு கொடுத்தீங்க உங்களையும் யாராவது காமிச்சு கொடுப்பாங்க ஏ ப்ரோ ஏன் காம இவருக்கு மூஞ்சு முட்டிடுச்சு போங்க ப்ரோ அங்கிட்டு போய் ஒன்றுக்கு இருங்க மரத்தை சாட்சி விட்டுறாத இருந்துட்டாலும் எண்ணூறு லிட்டர் இருந்துடும் நான் நான் மாடு வந்து பேஞ்சதுக்கு நான் நான்

ஏன் அங்கிட்டு திரும்பிட்டேன் டாய் நீங்க வாங்க ப்ரோ நான் இங்கிட்டு பார்க்கும் போது நான் வச்சிருந்தேன் பனமரத்தோரத்தில பல்லாங்குழி அடையில பணமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில நல்ல சௌரியமா இருக்கும் ஒரு அருவா இருந்தா அறுத்து வாங்க இதோட வட்டி தொங்குடா எனக்கே மாட்டேன் பனமரத்து ஓரன் பல்லாங்குழி அடையில வெச்சி ரெச்சண்ண செல்லையா நீ என் பேசலையே என்னையா என்னையா முட்டாய் எந்த ஜாச்சு கூட போறேன் சொல்லய்யா சொல்ல கலையே என்னமா என்னமா நீ அங்கேயே இருக்கல ஏ என்னமா என்னம்மா இறனது அன்பா அலையான் இறங்குனது மணப்பாரய்யா எறினது அன்பா அலையம் இறங்குனது என்னடா ஆட்டை உரித்து தொலியை போட்டுட்டு கறைய கொண்டு போயிட்டாங்க

இரநது யார போலானா இறது சோலா வந்தேன் சோழா வந்தான் போட யாத்திரவாக சொல்லையா சொல்லையா தை பொறப்போட யாத்தெருவாக சொல்லையா சொல்லையா கோவில் மீனாட்சி கோவில் பொண்ணம்மா கூட வேணும் சொல்லமா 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 இங்க ரெண்டு பேரும் திருந்த மாட்டாங்க இது எதுக்கு நான் செக்யூரிட்டி வேலை ஆக்க நான் பேசாம அப்ரூவ் ஆயிடுறேன்

சொல்லு சொல்லவா நூறு வருஷம் இந்த ராதாவும் மருதமனி பேரு விளங்க எங்கும் வாழணும்